கர்த்தர் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து நடத்துவாராக. எபேசியர் 5வது அதிகாரத்தின் 7வது வசனம், அவர்களுக்கு பங்காளிகளாகாதிருங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தம்முடைய ஜனத்துக்கு கர்த்தர் தம்முடைய தாசனை கொண்டு எழுதின வார்த்தை. ஒரு தேவ பிள்ளைக்கு முக்கியமான காரியங்களில் ஒன்றுதான் ஐக்கியம். எல்லாரிடத்திலும் அன்பா இருக்க வேண்டும். ஆனால் யாரோடு ஐக்கியம் கொள்ளுகிறோம் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அந்நிய நுகத்திலே இணைக்கப்படக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்கக்கூடாது. பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காரக்கூடாது. பாவிகளுடைய வழியில நிற்கக்கூடாது. இதையெல்லாம் ஏன் வேதம் நமக்கு எழுதி காண்பிக்கிறது தெரியுமா? ஐக்கியம் மிக மிக அவசியமானது. காரணம், எப்படி விழுங்கலாம்,